Chennai கிண்டியில் உள்ள ரேஸ் கிளப் நிலத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்டறியலாம். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. சென்னை கிண்டியில் உள்ள இருக்கக்கூடிய ரேஸ் கிளப் நிலத்தினை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஜி ராமகிருஷ்ணன் அவரினுடைய தலைமையில் 50க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பதாவது, அதாவது ரேஸ்கோர்ஸ் அந்த ஒரு இடத்தினை மக்கள் பயன்பாட்டிற்காக உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்கிற அவர்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்ட குழுவினர் திமுக அரசாங்கத்திற்கு எதிரான முழக்கங்களை முழங்கியவாறே அவர்களது போராட்டத்தினை தொடர்ந்தனர். குறிப்பாக கோயம்பேடு பேருந்து நிலையம் அந்த இடத்தில் வணிக வளாகம் என்பதனை அமைப்பதனை திமுக அரசு கைவிட வேண்டும். அந்த இடத்தில் கலை கல்லூரியினை புதிதாக கொண்டு வர வேண்டும். அது மட்டுமின்றி இந்த ரேஸ்கோர்ஸ் பகுதி 161 ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த இடத்தில், அதாவது குடிசை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னைக்கு உட்புறமே இருக்கக்கூடிய இந்த கிண்டியில் இருக்கக்கூடிய ரேஸ்கோர்ஸ் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு கட்டுமானமானது அமைத்து அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் வகையில் அவர்களுக்கு அந்த ஒரு வீடுகளை கட்டி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். குறிப்பாக சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் இந்த ஒரு தனியார் அந்த ஒரு அமைப்பானது வாடகை பாக்கியாக இருக்கக்கூடிய 780 கோடியினை உடனடியாக அரசிற்கு செலுத்த வேண்டும் என்றும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்பொழுது அதாவது இந்த அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பானது மிகப்பெரிய அளவானது ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஒரு பகுதியில் தற்பொழுது போராட்ட குழுவினர் கைது செய்யப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.